ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்கலான்னா செம்பருத்தி பூவை வந்து எப்படி பராமரிக்கலாம், செம்பருத்தி செடியை வந்து எப்படி ஈஸியாக பராமரிக்கலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு 5-6 செம்பருத்தி செடி வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. ஆனால் அந்த செம்பருத்தி செடிக்கு வந்து என்ன முக்கியமாக நோய் தாக்குதல்னு பார்த்திங்கன்னா மாவு பூச்சி நோய் தாக்குதல் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். அந்த மாவு பூச்சி வந்து நம்ம எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலான்னு பார்த்திங்கன்னா வேப்பெண்ணெய் கரைசல். இந்த வேப்பெண்ணெய் கரைசலை ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து ஃபுல் செடிக்கும் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடணும். அப்படி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து மாவு பூச்சியை கண்ட்ரோல் ஆகும். தொடர்ந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இந்த மாவு பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே வந்து செடிகளுக்கெல்லாம் அடித்து விடணும். அப்போ தான் வந்து செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். அதுவும் இல்லாமல் இந்த மாவு பூச்சி தொல்லையிலேருந்து இந்த செடிக்கு பாதிப்பு இல்லாமல் நம்ம சரி செய்ய முடியும். ஒரு செடியில் வந்து மாவு பூச்சி வந்துச்சுன்னா எல்லா செடிகளுக்குமே பரவ வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் மாவு பூச்சியிலேருந்து விடுபடுறதுக்கு வேப்பெண்ணெய் கரைசல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பெஸ்ட்டு. ஏன்னா நான் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த வேப்பெண்ணெய் கரைசலில் தான் மாவு பூச்சி வந்து சரியாகுது.